எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ராஜேஸ்வரி ராமச்சந்திரன், நரம்பியல் நிபுணர். நம்ம இது வரைக்கும் பார்த்த பதிவுகளில் பார்கின்சன் நோயை பற்றி பார்த்தோம், சிம்டம்ஸ் பார்த்தோம், எப்படி டயக்னோஸ் பண்ணுறதும் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது அது வைத்திய முறைகள். முதல்ல நம்ம சொன்னோம், டோப்பான்ற ஒரு முக்கியமான மருந்து தான் இந்த நோயுடைய கம்ப்ளீட்டாக சிம்டம்ஸ் எல்லாம் குறைச்சி ரொம்ப பேஷண்ட்ஸை நல்லா பண்ணிடும். ஸோ மூமெண்ட் டிசார்டர்ஸ்லேயே ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய முக்கியமான நோய் பார்கின்சன் முதலே பார்த்தோம். இந்த டோப்பாவுடைய நிறை குறைகள், அதனால் ஆகக்கூடிய நல்லது எது செய்யணும் செய்யக்கூடாது, அதை இந்த பதிவில் பார்ப்போம். நம்ம டோப்பான்னு சொல்கிறோம், மூளையில் இருக்கிறது டோப்பமின்கிற மின்கடத்தி. ஆனால் நம்ம கொடுக்கறது லீவோடோப்பா அப்படிங்கிற ஒரு மாத்திரை. அதை நம்ம வாய் வழியாக கொடுக்குற போது அது குடலில் அப்சார்ப் ஆகி பிரெயினுக்கு போய் பிரெயினில் தான் அது டோப்பமினாக கன்வெர்ட் ஆகும். கன்வெர்ட் ஆகிட்டு அது வந்து அந்த ஸ்ட்ரைட்டமில் அந்த வேலையை தொடங்கும். பேஷண்ட்ஸ்க்கு மோட்டார் சிம்டம்ஸ் எல்லாம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடும். இந்த டோப்பாவுடைய வேலையை இன்னும் கூடுதலாக காட்டுறதுக்கு அது கூட சில மருந்துகள்லாம் கொடுப்போம். அதை பற்றி நம்ம கார்பிடோப்பா, பென்சர்சைட் நிறையா இருக்குது, அதை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நம்ம டோப்பா அதனுடைய நிறைவுகளை பற்றி, பெனிஃபிட்ஸை பற்றி முக்கியமாக பார்க்கலாம். டோப்பான்றது ஒரு நிஜமாகவே ஒரு வரம் நோயாளிகளுக்கு. ரொம்ப எஃபெக்டிவ் ட்ரக்கு. இந்த பிராடிகைனீசியா, ரிஜிடிட்டி, ஸ்டிஃப்னஸ்ஸு, ஸ்லோயிங் எல்லாமே குறைஞ்சி பேஷண்ட்ஸ் அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடுவாங்க. மொபிலிட்டி நல்லாகும், நட நல்லாகும், குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும். அதனால் இது ஆரம்ப காலத்துலேருந்து இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். அப்புறம் நாள்பட நாள்பட இதனுடைய எஃபெக்ட்டு கொஞ்சம் குறையலாம், டோசேஜ் கூடுதலாக தேவைப்படலாம். பின்னாடி வரும்போது இது நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அப்போ வந்து டோஸை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்படி இருக்கும். இப்போ இந்த மாத்திரையை நாள் பட கொடுக்குறோம் 5 வருஷம் அப்படின்னு சொல்கிற போது இதனுடைய அட்வர்ஸ் ரியாக்ஷன்ஸ் என்னெல்லாம் பின் விளைவுகள், அது முக்கியமாக பேஷண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க நல்லா ஆகணுன்ற ஒரு முந்துதல்னால நிறையா மாத்திரைகளை நம்ம எழுதுகிற டோஸோட டபுளாக சாப்பிடக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. முக்கியமாக நாசியா, பசி இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் லாங் டேர்மில் டிஸ்கைனீசியா அப்படின்னு சொல்லி கை கால்லாம் இப்படி ஒரு ஆடுற மாதிரி தன்னுடைய கண்ட்ரோல் இல்லாமல் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அடுத்தது ஹாலுசினேஷன்ஸ், யாரோ பக்கத்தில் வந்து உட்கார்ற மாதிரி, யாரோ இது சொல்கிற மாதிரி, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு விஷுவல் ஆடிட்டரி ஹாலுசினேஷன் வரும்.
அது கூட பரவாயில்ல ஓரளவுக்கு. ஆனால் ஆன் ஆஃப் அப்படிங்கிறது தான் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆன் ஆஃப்ல என்ன அப்படின்னு சொன்னால், மாத்திரையை சாப்பிட்டு நம்மளுடைய சிம்டம்ஸ் குறைஞ்சி இயல்பாக இருக்கிறது பேர் ஆன். மாத்திரையினால் பிரயோஜனமே இல்லை, சாப்பிட்டா கூட சிம்டம்ஸ் மாறுதல் இல்லை, அதே போல் ஸ்டிஃப்னஸ் இருக்குது, நடக்க முடியல அப்படின்னு சொன்னால் அது ஆஃப். ஸோ இந்த ஆன் பீரியடு ஆஃப் பீரியடு அப்படின்னு சொல்லுவோம். நாலாவட்டத்தில் ஆன் பீரியட் குறைஞ்சி ஆஃப் பீரியட் கூடுதலாகி திடீர் திடீர்னு பேஷண்ட்டுக்கு நடக்கவே முடியாமல் ஃப்ரீஸுன்னு சொல்லுவோம். அப்படியே நின்ன இடத்துலையே அவங்க நின்றுட்டு இருப்பாங்க, நடக்க முடியாது. ஸோ இதெல்லாம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்க டோப்பா சாப்பிட்டு நல்லாகி பழக்கப்பட்டவங்க. ஆனால் அதே டோப்பாவினால இப்போ ஆஃப் பீரியட் ரொம்ப கூடுதலாகிறதுன்னு சொல்கிற போது அது ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. ஸோ நம்ம எப்படி கொடுக்குறோம் இந்த மாத்திரையை அப்படின்னு பார்த்தா, ஆரம்ப காலத்தில் 100 மில்லிகிராம் லிவோடோப்பா பாதி மாத்திரை 2 வேளை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணுவோம். எவ்ரி 6 ஹவர்ஸ் கொடுக்கலாம். லோவஸ்ட்டு எஃபெக்டிவ் டோஸ் கொடுக்கணும், மினிமம் சைடு எஃபெக்ட் இருக்கிற டோஸ் கொடுக்கணும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஸோ டோப்பா மாத்திரைகள் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொன்னால் இல்லை, டோடோப்பா அப்படின்னு ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்குது. அது gel formulation of the levodopa. இது வந்து வாய் வழியாக சாப்பிட முடியாத பேஷண்ட்டுக்கு இந்த பெக் டியூப் வழியாக கொடுக்க முடியும் ஜெஜனமில். முக்கியமாக ரொம்ப ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு இந்த டுவோடோப்பா நம்ம ஜெஜுனமில் கொடுத்தாக்க அட்வான்ஸ்டு பீடிக்கு நல்ல எஃபெக்ட் இருக்கும். இது தவிர நம்ம முதல்லயே சொன்னோம், டிஸ்கெனிசியா எல்லாம் வரும் டோப்பா சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி. எப்படி வந்து இந்த டிஸ்கெனிசியாவை குறைக்கிறது அப்படின்னு பார்க்குற போது, இந்த மாதிரி டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணக்கூட டிஸ்கெனிசியா ஒரு தொந்தரவாக இருக்குன்ற போது அமான்டடின் அப்படிங்கிற இன்னொரு மருந்து சேர்த்து கொடுக்கலாம். இல்லை முதலே நம்ம சொன்னோம் சர்ஜிக்கல் மெத்தட்ஸ் டிபிஎஸ் சர்ஜரி இருக்குது அப்படின்னு சொல்லி, அந்த டிபிஎஸ் சர்ஜரி அதுவும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த டோப்பாவே கொஞ்சம் டைம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்போது டோப்பா நம்ம சொல்கிறோம் 5 வருஷம் 7 வருஷம் அப்படி கொடுக்கும்படி இருக்குன்ற போது இந்த wearing off on off phenomena அதை பற்றி சொன்னோம், டிஸ்கெனேஸை பற்றி சொன்னோம். இது தவிர neuro psychiatric complication, dementia, hallucinations, யாரோ வராங்க, கதவு தட்டுறாங்க, பேசுகிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்க. அப்போது நம்ம பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, டோஸை கூட்டிடுவாங்க, மறுபடியும் டிசீஸ் ப்ரோக்ரஷனும் ஆகிடும். ஸோ இது எல்லா விதத்துலேயும் அவங்க இந்த லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன்லேருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அதனால் நம்ம என்ன சொல்லுவோம், ரொம்ப கம்மி டோஸில் ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் டோபமின் அகனிஸ்டெல்லாம் அப்புறம் கொடுங்க, டோபா மட்டும் லோவர் டோஸில் கொடுங்க, மானிட்டர் பண்ணுங்க, நிறையா ட்ரக்ஸு கொடுக்க வேண்டாம் அப்படியெல்லாம் சொல்லுவோம். இப்போது டோபமினர்ஜிக் தெரப்பி வந்து நான் மோட்டார் சிம்டம்ஸில் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் ஓரளவு மூடு, அப்பாத்தி அதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகலாம். ஆனாக்கா ஆட்டோனாமிக் சிம்டம்ஸ், கான்ஸ்டிபேஷன், அந்த சொன்னோம் இல்லையா ஹைப்பர் டென்ஷன், எந்த நின்னா பிபி ட்ராப் ஆகணும், அதெல்லாம் இந்த டோப்பாவால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஓகே, அதனால் ஹனிமூன் ஃபேஸ் ஆஃப் லிவோதெரப்பின்ற ஒரு டேர்ம், அது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது ஆரம்ப காலத்தில் மாத்திரை சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், பேஷண்ட் பழையபடி ஆகிட்டாங்க, ஓ ரொம்ப நல்லா ஆகிட்டோம், லிவோடோப்பா போல் ஒரு மருந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே பின்னாடி பல வருஷங்கள் போனதும் தொந்தரவுகள்லாம் வரும்போது, பாப்பா இது என்னது இது, இந்த மருந்துனால ரொம்ப பின்விளைவுகள் இருக்கேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், சாப்பிட்ட பிற்பாடு இந்த மாத்திரை எடுக்காதீங்க. ஏன்னா ஹை ப்ரோட்டீன் டயட்டுக்கு அப்புறம் இது அப்சார்ப் ஆகிறதில்ல. சாப்பாடுக்கு முன்னாடி கொடுத்து 4 வேளை எவ்ரி 6 ஹவர்ஸ் அந்த மாதிரி கட்டுப்பாடாக கொடுத்தா it will be better. ஓரளவு உங்களுக்கு டோப்பா பற்றி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு நல்ல ட்ரக்கு. அட் the same time இதனுடைய பின்விளைவுகளை பற்றி யோசிச்சுட்டு தான் இந்த மருந்தை நம்ம உபயோகப்படுத்தணும். புரியுதுங்களா?